Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Dish தாங்க. நோ ஆயில் நோ பாயிலுங்க, இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது Rasmalai, Bread ரஸ்மலாய்ங்க. 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ஓரெல்லாம் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இதை வச்சுக்கலாம் நம்ம ஒரு ஓரமாக. இப்போ இதை புட்டு போட்டுக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் சர்க்கரை அரைச்சிருந்தாங்க, அதிலே புட்டு போட்டுக்கிறேன். இப்போ நான் இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன், கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ரெட்டை கிரைண்ட் பண்ணி பாத்திரத்தில் போட்டுக்கணும். அரை கப்பு பன்னீர் எடுத்து துருவி வச்சுருக்கேங்க. பன்னீர் நல்லா புளிப்பில்லாத பன்னீராக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அரை கப்பு போட்டுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. சர்க்கரை பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன். அதே அளவு 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு பாலோ தண்ணியோ எதுவும் விட தேவையில்லைங்க. இந்த பன்னீர் சர்க்கரை பவுட்ரு ஈரப்பதத்துலேயே அது நம்ம இதை பிசைஞ்சிடலாம். நல்லா ரொட்டி மாவு பிசைஞ்சதுக்கு பாருங்க, ரொட்டி பாவு பதத்தில் பிசைஞ்சிடலாம். பாருங்க, ஒன்றா சேர்ந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம Rasmalai ஷேப்பில் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா உருண்டை உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து உருண்டை, இந்த குலாப் ஜாமுன் மாதிரி உருண்டை உருண்டையாக தாங்க பிடிக்க போகிறேன். பார்க்கலாம். பாருங்கள், ரொட்டி மாவு பதத்தில் பிசைஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம உருண்டைங்களாக பிடிச்சிக்கலாம், குட்டி குட்டியாக.
உங்களுக்கு வேணும்னா தட்டையாகவும் வச்சுக்கலாம். நான் குண்டு குண்டாக தான் வைக்க போகிறேன், குலோப் ஜாமுன் மாதிரி. இது ரசகுல்லா Rasmalai தாங்க. ஆனால் நான் ஷேப் வந்து குலோப் ஜாமுன் மாதிரி குண்டு குண்டாக வைக்கிறேன். ஏன்னா Rasmalai வந்து ஒரு நேரத்தில் தட்டை தட்டையாக கூட இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அது மாதிரி வச்சுக்கோங்கன்னு சொல்ல வந்தேன், சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்க்கலாங்க. நம்ம எடுத்த 2 ஸ்லைஸ் ப்ரெட் ஸ்லைஸ்க்கு 17 வந்திருக்குதுங்க உருண்டை. இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் அதிகம் வேணும்னா அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி 4 ஸ்லைஸில் 6 ஸ்லைஸில் அப்படி நீங்கள் இதே அளவுகளோட சேர்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக வருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அடிப்பொடியாக இருக்கும். பண்ணி பாருங்கள். அப்படின்னு நினைக்காதீங்க ப்ரெட்டில் பண்ணால் நல்லா இருக்காது. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த Rasmalai டிஷ். ஒரு அரை கப்பு பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப்பு மில்க் பவுட்ரு, அரை கப்பு பால் எடுத்துக்கணும். இது வந்து காசி ஆற வச்ச பால் தாங்க எடுத்திருக்கேன், சரிங்களா? ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுக்கு நம்ம சில்லுன்னு தான் இது மேலே ஊற்ற போகிறோம். Rasmalai க்கு எப்படி சில்லுன்னு கொடுப்பாங்க அது மாதிரி தாங்க. இப்போ வந்து அரை கப்பு பால் ஊற்றிட்டோம், 1/4 கப்பு மில்க் பவுடர் போட்டுட்டோம். ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம வந்து ஏலக்காய் பொடி இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் திரும்பி சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு கம்மியாக வேணால் கம்மியாக கூட பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பிஞ்சு ஃபுட் கலர். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மில்க் பவுட்ரு சுகர் எல்லாம் ஈவனாக கலந்து வரட்டுங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது மேலே நம்ம ஊற்றிடலாங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான். இது மேலே கொஞ்சம் பதாம், நான் முந்திரி, உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட் பிடிக்குமோ அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச டூட்டி புட்டி கூட போட்டு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துடலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஹவர் இல்லைன்னா 2 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, சில்டு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், குழந்தைங்க வந்ததும் எடுத்து கொடுக்க வேண்டியது தாங்க. இது ரஸ்மலாயின்றதுனால இதில் எப்படி க்ரீம் போட்டுக்கோங்க. இது வந்து வீட்டில் எடுத்து வச்ச பால் ஏடுதாங்க, அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம போட்டுக்கலாம். இல்லை இந்த நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பால், இதுலேயே நம்ம அரை கப் பால், 1/4 கப் மில்க் பவுட்ரு, 2 டீஸ்பூன் சுகர் பவுட்ரு, அதாவது சர்க்கரை பவுட்ரு போட்டோம் இல்லைங்களா, ஏலக்காய் தூள்லாம். அப்போவே கூட நீங்கள் இந்த மலாயை போட்டு அடிச்சுக்கலாம், அப்படியும் போடலாம். இல்லை இப்படி மேலோட்டமாக போட்டோம், ஏன்னா இது Rasmalai இல்லைங்களா, அதனால் மலாய் இல்லாத எப்படி, அதனால் என் பசங்களுக்கு மேலே போட்டால் தாங்க பிடிக்கும், அதனால தான் நான் மேலே போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி அடித்து இந்த மாதிரி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்படி போட்டுட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். எப்படி உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நான் என் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டேன். உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுருங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.